இந்த வீடியோவில் சென்னை தாம்பரத்தில் இருக்கிற ரோஜா ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு பாத்திர கடைக்கு தான் போயிருந்தோம். அதை பற்றி ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோ சின்ன வீடியோ தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கடையாக இருந்துச்சு. இதில் இல்லாத பொருளே இல்லை, அந்த அளவுக்கு அவ்வளோ பொருட்களும் ரொம்ப நல்ல நல்ல பொருட்களாக வச்சுருந்தாங்க. இதில் இருக்கிற பொருட்கள்லாம் ரொம்ப அழகான பொருட்களாகவும் இருந்துச்சு. அதே நேரம் விலையும் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லை, நமக்கு கம்மியாகவும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு விலையில தான் இங்கே பொருட்கள்லாம் இருந்துச்சு. சில பொருட்கள் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த கடையில் வீடியோ எடுக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டப்ப தாராளமாக நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம வீட்டில் ரொம்ப சின்ன கிச்சனாக இருந்துச்சுன்னா இது போல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்டாண்ட்லாம் நமக்கு விதவிதமாக இருக்குது. இது சின்ன ஸ்டாண்டுலேருந்து பெரிய ஸ்டாண்டு வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. இது போல் ரெண்டு அடுக்கு உள்ள ஸ்டாண்டுலாம் உங்களுக்கு நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்குது. இந்த ஸ்டாண்டுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் விலை வருது. ஒரே ஒரு தட்டு உள்ளது மாதிரி உள்ள ஸ்டாண்டுலாம் ஐநூறுரூவா போட்டிருக்கிறாங்க. கார்னரில் வைக்கக்கூடிய ஸ்டாண்டும் இங்கே விதவிதமாக வச்சுருக்காங்க. இது போல் நமக்கு வீல் வச்சது நம்ம எந்த பக்கத்துக்கு வேணுமோ நம்ம இதை ஈஸியாக சுலபமாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இதோட விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருக்காங்க. ஒரே ஒரு தடவை நம்ம இது போல் உள்ள ஸ்டாண்ட்லாம் வாங்கினோம்னா லைஃப் லாங் நமக்கு நல்லா உழைக்கும். நல்ல வெயிட்டாக இருக்குது. ஒரு கையாலலாம் இந்த ஸ்டாண்டெல்லாம் என்னால் தூக்க முடியல. அதனால் இது போல் கீழே வச்சு தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இப்போ இதை பாருங்கள். இது போல் டிசைனிங் கொடுத்த விதவிதமான குடங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குடம் தான் மேல் பக்கத்தில் நமக்கு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் போட்டிருக்காங்க. சாதாரணமாக உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ப்ளைனாக உள்ள குடம்லாம் அதே விலை தான் போட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் இதுக்கும் அதுக்கும் ஒரு ஐம்பது ரூபா தான் வித்தியாசம் வருது. மற்றபடி எல்லாமே இது போல் விதவிதமாக நம்ம குடம்லாம் வாங்கி வச்சோம்னா நம்ம கிச்சனில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ அதே சைஸ் குடத்தை பாருங்க, அது நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க, இது நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த குடத்துலேயே நமக்கு புது புது டிசைன் நிறைய வச்சுருக்கிறாங்க. இது போல் நமக்கு கிச்சன் ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் நம்ம நம்ம கிச்சனில் இது போல் வைக்கும்போது பார்க்குறதுக்கு நமக்கு வெண்கல பொருட்கள் மாதிரியே இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சில்வர் பாக்ஸ் தான் இது இது எல்லாமே. ஆனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வெண்கல டப்பாக்கள் மாதிரியே நமக்கு அவ்வளோ அழகழகாக இருக்குது. பெரிய பாக்ஸ் பார்த்திங்கன்னா இரநூறுவா, அதோட ரெண்டாவது உள்ள நம்பர் நூற்றி அறுபது, இப்போ மூணாவது உள்ள நம்பர் நூற்றி இருபது ரூபா போட்டிருக்காங்க. பரவாயில்ல, இதெல்லாம் இந்த விலைக்கு நம்ம தாராளமாக இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கலாம். நல்ல வெயிட்டாக உள்ள பாக்ஸாக தான் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கட்டிங் போர்டு தான் இது. இது வரைக்கும் இந்த சைஸில் பார்த்ததே கிடையாது. விதவிதமாக கலர் கலராக வச்சுருக்குறாங்க. எவ்வளோ மொத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்கி வச்சுருப்பாங்க போல். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இண்டோலியனில் ரெண்டு பக்கமும் ஹேண்டில் கொடுத்தது மாதிரி உள்ள ஒரு படி சட்டியிலேருந்து நமக்கு ஒரு மூணு படி சோறாக்குற சட்டி வரைக்கும் நமக்கு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ளது நமக்கு ஒரு படி அளவில் ஆக்குறது நமக்கு எழுநூறுவா வருது. இப்போ அடுத்தது அதிலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரரூவா வரைக்கும் விலை போட்டிருக்கிறாங்க. நான் காமிக்கிற ஒவ்வொரு பொருளோட வெயிட்டையும் அதோட தரத்தையும் விலையையும் நான் தெளிவாக சொல்கிறேன். கடையோட பேரையும் சொல்கிறேன். அது எந்த ஊரில் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக பார்க்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?